ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டுக்கு முத முதல்ல வந்திருக்கக்கூடிய ஒரு பார்சல் வந்திருக்கு. எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் அமைச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா சபீக் அப்படின்ற சார் அமைச்சிருக்காரு. பதினொன்று C second main road, Selva Nagar, Ponnagar, Trichy. திருச்சிலேருந்து வந்துட்டு சார் வந்து நமக்கு முத முதல்ல பார்சல் அமைச்சிருக்காரு. இது எதுக்காக அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம ஐம்பது பிள்ளைங்களுக்கு அம்மா அப்பா இல்லாமல் மாற்றுத்திறனாளி குழந்தைங்க, அந்த பிள்ளைங்களுக்கு வந்து படிப்புக்கான உபகரணங்கள் வழங்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு சார் வந்து பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க. இது என்ன பார்சல் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடியே ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நீங்கள் யாரேனும் அந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்ய விரும்புனீங்கன்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம என்னுடைய முழு அட்ரஸ், முழு முகவரி கொடுத்துருப்பேன். நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்களாவே பொருளாகவே வாங்கி நீங்கள் அனுப்பலாம். இப்போ சார் சபிக் சார் என்ன அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். வர ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது பிள்ளைங்களுக்கும் படிக்கிறதுக்கான ஸ்கூல் பேக்லேருந்து நோட்டு புக்கு, பேனா, பென்சில் அந்த மாதிரி நம்ம நிறையா ஒன்றாந்தேதி நம்ம கொடுக்க போகிறோம். அந்த அந்த வீடியோ வந்து நேரில் நேரடியாகவே நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே, சபிக் சார் அனுப்பிச்சது பார்த்தீங்கன்னா சார்னால முடிஞ்ச உதவிகள் செஞ்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. புக்கு அனுப்பிச்சிருக்காங்க. மூணு ஆறு எட்டு எட்டு நோட்டு அனுப்பிச்சிருக்காங்க. சாரி, எட்டு நோட்டு சார் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. திருச்சியிலேருந்து சார் அனுப்பிச்சிருக்காங்க எட்டு நோட்டு. அப்புறம் பென்சில் அனுப்பிச்சிருக்காங்க. ஸ்கேலு, ஆமாம், அரடி ஸ்கேல் அனுப்பிச்சிருக்காங்க. சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் லப்பர் அனுப்பிச்சிருக்காங்க சார். சார் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோ பார்த்துட்டு முத முதல்ல முதல் பார்சல் அனுப்புனது நீங்கள் தான். திருச்சியிலேருந்து சார் சபிக் சார் வந்துட்டு நோட்டு, ஸ்கேலு, பென்சிலு, லப்பர் அனுப்பிச்சிருக்காங்க. சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒன்றாந்தேதி கண்டிப்பாக நான் நேரடி ஒளிபரப்பாக நான் செய்கிறேன். அப்போ பாருங்கள். இன்னும் வந்துட்டு யாராவது நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நோட்டு, பேனா, பென்சில் உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்ய விருப்பப்பட்டீங்கன்னா பணமாலாம் எனக்கு அனுப்ப வேண்டாம். நீங்கள் நேரடியாக வந்துட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு என்னுடைய முகவரி இருக்கும். நீங்கள் அதுக்கே டேரெக்டாக நீங்கள் அனுப்பிச்சிருங்க. இதே மாதிரி நீங்கள் அனுப்பக்கூடிய கொரியர் கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவாக நான் உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். ஸோ இந்த பிள்ளைங்களுக்காக படிப்புக்காக நோட்டு, ஸ்கேலு, பென்சில் அப்புறம் அனுப்பிச்ச திருச்சியை சேர்ந்த சபிக் சார் அவர்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். முதல் பார்சல் நீங்கள் அனுப்பிச்சதில் எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சியில் இருக்கேன். நம்ம அடுத்த வீடியோவில் யார் பார்சல் அனுப்புகிறா, என்ன அனுப்புகிறாங்க அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.